அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஸ்ரீ ரங்கநாச்சியார் ஜோதிட சங்கத்தில் வந்து நம்மளை சிறப்பு அழைப்பாளராக அழைச்சி ஒவ்வொரு மாதமும் புதுசு புதுசாக ஒரு கண்டென்ட் கொடுங்க, மக்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை, நீங்கள் பண்ணுற வேலைகளை ஒவ்வொன்றா மக்களுக்கு எப்படி புரியுமோ அந்த மாதிரி விஷயங்களை உங்கள் ஸ்டைலில், அதாவது நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க, அதனால் மக்களுக்கு ஈஸியாக எப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் வசியம் பண்ணுறது, இப்போ திருமணம் நடக்கிறதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணலாம், இப்போ குழந்தையின்மைக்கு என்ன மாதிரி Parikarangal பண்ணலாம், இப்போ தொழில் வந்து ரொம்ப நல்லா போயிட்டுருக்கும், திடீர்னு தொழில் வந்து சரியாக ஓடாது, நல்லா பீக்கில் போயிட்டு நல்லா கோடீஸ்வரனாக வாழ்ந்துருப்பாங்க, திடீர்னு என்ன ஏன் யாரு கண்ணு பட்டுச்சோ தெரில, சர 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 சரன்னு சரிஞ்சு கீழே வந்துடுவாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்களுக்கு என்ன மாதிரியான Parikarangal சொன்னால் அவங்களுக்கு உடனடியாக வேலை நடக்கும். ஏன்னா ஆல்ரெடியே அவங்க தொழில் நஷ்டப்பட்டு தான் இங்கே வரான். அவன்கிட்ட வந்து 20,000 ரூபா 50,000 ரூபான்னு சொன்னோம்னா அவன் இன்னும் பயந்து மேற்கொண்டு அடுத்த ஜோசியர்கிட்டே போக மாட்டான். அப்போ அதுக்கு எளிய முறையில் நம்ம வீட்டில் இருக்கிற அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருள்களை எப்படி முறையாக எடுத்து என்ன மாதிரி விஷயங்கள் செஞ்சால் அவங்களுக்கு வேலை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஒவ்வொன்றா உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அப்போ அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரையும் எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய பொருள் போதும்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் உணவுப் பொருள் தான். இப்போ 10 லட்சம் பணம் கொடுத்தா போதுமான்னு சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டோம். இன்னொரு 10 லட்சம் கிடைக்குமா அப்படின்னு தான் கேட்போம். இப்போ சரி 1 கோடி ரூபா கொடுக்குறோம், போதுமான்னு சொல்லுவோமா? பரவாயில்ல, இன்னொரு 2 கோடி கொடுத்தா போதும். போதும்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு பொருள் உணவுப் பொருள். அப்போ சித்தர்களும் நம்ம முன்னோர்களும் எவ்வளோ அற்புதமாக இந்த மூலிகைகளை வந்து அழகாக பயன்படுத்தி வாழ்க்கையில் எப்படி வெற்றி பெறணும்னு மிக மிக எளிமையாக சூட்சுமமான முறையில் ஓலைச்சுவடிகளையும் சரி, அடுத்தடுத்த வர சந்ததிகளும் சரி, அற்புதமான விஷயங்களை மிக சூட்சுமமான முறையில் மக்களுக்கு வந்து கடத்திட்டு போயிருக்காங்க. இது வந்து நிறைய பேர் தவறுதலாக பயன்படுத்திடக்கூடாதுன்னு மூலிகைகளை சாபம் விட்டுருக்காங்க. அந்த சாபத்தை முறைப்படி சாப நிவர்த்தி பண்ணி ஒவ்வொரு மூலிகைகளாக எடுத்து எந்தெந்த விஷயங்களுக்கு தாயத்தில் அரைச்சி கொடுத்தா வேலை நடக்கும், எந்தெந்த வேலைகளுக்கு அஞ்சனமாக அரைச்சி கொடுத்தா வேலை நடக்கும், எந்தெந்த பொருள்களை வீட்டு வாசலில் கட்டினா வேலை நடக்கும், எந்தெந்த மூலிகையை வீட்டு பூஜை அறையில் வச்சா என்னென்ன மாதிரி வேலைகள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத ரொம்ப சூட்சமமான முறைகளை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதில் முதல் காதல் வசியம். காதல் வசியம்னா என்ன? நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன், அவங்க என்ன லவ் பண்ணுறாங்க, ஆனால் வீட்டில் ஒத்துக்க மாட்றாங்க, என்ன பண்ணுறது? இல்லை நான் அந்த பொண்ணை முதல்ல லவ் பண்ணேன், அந்த பொண்ணு வந்து இப்போதைக்கு என்கிட்ட எதுவும் பேச மாட்றாங்க, அதுக்கு என்ன மாதிரி மூலிகைகளை சித்தர்கள் வந்து சூட்சுமமாக சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, ஆடை ஒட்டி.
அதாவது ஆடை ஒட்டி மூலிகை, ஆடை ஒட்டி மூலிகையும் சீதா செங்கழநீர் அப்படிங்கிற மூலிகையும் முறைப்படி காப்பு கட்டி இந்த நட்சத்திரத்தில் நம்ம முறையாக காப்பு கட்டி எடுத்து அதை இந்த நாளில் தாயத்தில் அடைச்சி கழுத்தில் அணிஞ்சிக்கிட்டோம்னா நிச்சயமாக காதல் கைகூடும். இது வந்து மேடைக்கு சொல்கிறதுக்காக சொல்லலைங்கய்யா, இது அற்புதமாக இது ஒருத்தவங்களுக்கு கொடுத்து சக்ஸஸ் ஆன பரிகாரம் தான் நான் எல்லாமே சொல்ல போகிறேன். ஒவ்வொரு விஷயமும் அப்படி தான். ஐயா காதல்னா என்னங்கய்யா? கணவன் மனைவிக்கு வச்சுங்க, நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க ஐயா. மனைவியை காதலிங்க, கணவனை காதலிங்க, சரிங்களா? அப்போ காதல் உலகமே இந்த காதல் இல்லைன்னா எதுவுமே இயங்குறது இல்லைங்க. அப்போ காதல் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் எதை எடுத்துக்கிட்டாலும் சரி, அதாவது படத்தில் கூட ஒரு விஜய் படத்தில் கூட ஒரு அற்புதமான ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பாருன்னா, மதங்கிறது மனுஷன்ட்ட தான் இருக்குது, காதலுங்கிறது காக்கா குருவிக்கிட்ட கூட இருக்குது அப்படின்னு. அப்போ அந்த லவ், இப்போ நாங்கள்லாம் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு என்ன காரணங்கய்யா? உங்கள் மேலே வச்சிருந்த லவ். அதனால் அந்த வசியத்துக்கு வந்து அவ்வளோ பவர் இருக்குங்கய்யா. இதை இந்த வசியத்தை வந்து நம்ம கணவன் மனைவிக்கு வசியத்துக்கு மட்டும் இல்லை, இதை நம்ம தொழில் வசியமாகவும் எடுத்துக்கலாம், தொழிலில் முன்னேறத்துக்கும் எடுத்துக்கலாம், இல்லை வாடிக்கையாளர் நம்மள்ட்ட ரெகுலராக வரணும் அப்படிங்கிற வசியமும் இருக்குது. வசியம்னா அது மட்டும் இல்லைங்க, காதல் மட்டும்தான் வசியம் இல்லை, பாக்கி எல்லாம் எதை வேணாலும் நம்ம வசியப்படுத்திக்கலாம். தன் வசம் இருக்கிறது தான் வசியம், அவ்வளோதாங்கய்யா. இப்போ ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகி இப்போ ஐயா கூட பேசும்போது சொன்னாங்க, 5 வருஷம் ஆகுது, 6 வருஷம் ஆகுது, குழந்தையே இல்லை, என்ன மாதிரி செய்யலாம்? 5 வருஷம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆயிடுச்சு, எப்படியா இருந்தாலும் கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷத்தில் அடுத்த வீட்டில் எல்லாம் என்ன கேட்பாங்க, என்னப்பா ஒரு குழந்தை இல்லை, என்ன என்ன? இதுக்கு ஆலமர விழுது, அந்த வெள்ளை கலரில் ஒரு விழுது ஒன்று வருங்கய்யா. கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரையில் இதை முறையாக காப்பு கட்டி அந்த மூலிகைக்கு சாப நிவர்த்தி பண்ணி அதோட வெள்ளை எருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எருக்கஞ்செடி வேர், வடக்கு போகிற வேரை எடுத்து முறையாக காப்பு கட்டி இந்த வெள்ளருக்கையும் ஆலமரம் விழுதையும் ரெண்டையும் இணைச்சி தாயத்தில் அடைச்சி கட்டினாங்கன்னா நிச்சயமாக அடுத்த 48 நாளுக்குள்ளே கண்டிப்பாக குழந்தை உருவாயிடும். இது குழந்தை உருவாகிறதுக்கு மட்டும்தானா? இல்லை, கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணுறாங்கல்ல, ரொம்ப நாளாக டிஎன்பிஎஸ்சி எழுதுவாங்க, கவர்மெண்ட் ஜாபுக்கு ஒவ்வொரு வாட்டியும் எழுதி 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 1 மார்க்கில் போயிடுச்சு, எனக்கு 2 மார்க்கில் போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த கவர்மெண்ட் வேலைக்கு இது அற்புதமாக வேலை செய்யும். இது மட்டும் இல்லை, கீழாநெல்லி அப்படின்னு ஒரு மூலிகை இருக்குது.
ஆண்களின் வீரியத்தன்மையை அதிகரிக்கவும் குழந்தையின்மை போக்குறதுக்கும் இந்த கீழாநெல்லி அந்த இலையை வந்து பொடி பண்ணி அதோட ஒரு 4 மிளகு, அதுவும் ஒரு வகையான மூலிகை மிளகு. அதனால தான் எல்லார் வீட்லேயும் அஞ்சரைப்பட்டி அப்படின்னு அந்த காலத்திலே பயன்படுத்தினாங்க. எதுக்காக? அஞ்சரைப்பட்டி அப்படி இருந்தாலே வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்வா. அப்போ பொருளாதார ரீதியாக, பண ரீதியாக, மன ரீதியாக, உடல் ஆரோக்கியம் ரீதியாக அவங்க வந்து மேற்கொண்டு வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்க, எந்த பிரச்சனையும் வராது. இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா அடுத்து ஒரு 22 நாளுக்குள்ளே இந்த கவர்மெண்ட் ஜாப் அந்த கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை ஒருத்தவங்களுக்கு சொல்லி சக்ஸஸான பரிகாரம் தான் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஒவ்வொன்றையும். அதை மாதிரி நான் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறேன், எங்களுக்கு வந்து எதிரி தொல்லை அதிகமாக இருக்குது, என்ன மாதிரி பண்ணலாம், அதாவது எப்படி அந்த எதிரியை வந்து நம்மளை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நம்ம நல்லா வேலை செஞ்சாலும் நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எதிரிகளை ஓட ஓட விரட்டும் ஒரு எளிமையான ஒரு மூலிகை ஒன்று, குரங்கு மூலிகைன்னு பேருங்க அதுக்கு. இது குரங்கு மூலிகை என்ன செய்யும்னா, அந்த காலத்தில் வந்து சித்தர்கள் வந்து பல நாள் தவம் இருக்கணும், தண்ணி குடிக்க முடியாது, சாப்பிட முடியாது. அப்போ பசி இருக்கக்கூடாது, ஆனால் உடம்புல எனர்ஜி இருக்கணும். அந்த எனர்ஜிக்காக பயன்படுத்தப்பட்ட மூலிகை தான் இந்த குரங்கு மூலிகை. இந்த குரங்கு மூலிகை வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு எடுத்தால் போதுங்கய்யா, உடம்புக்கு நீங்கள் சாப்பிடவே தேவையில்ல. அந்த காலத்தில் வந்து சித்தர்கள்லாம் அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணி தான் காயக்கல்பம் அப்படின்னு தயார் பண்ணி சாப்பிட்டு இருந்தாங்கன்னு தெரியும். பசி எடுக்காது, ஆனால் உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும், தேகம் மினுமினுக்கும், உடம்புல வந்து மனம் வரும். அதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு 3 மூலிகையில் ஒரு முக்கியமான மூலிகை தான் இந்த குரங்கு மூலிகைங்க. ரொம்ப அற்புதமான ஆற்றலை வந்து இது வெளிப்படுத்தும். அதே மாதிரி வீட்டில் வந்து எனக்கு செய்வன பிரச்சனை இருக்கிற மாதிரியே இருக்குது, நைட்டில் தூக்கம் வர மாட்டேது, தூக்கி தூக்கி போடுது, அப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது பேய் மிரட்டி அப்படின்னு இப்போ நிறைய யூடியூப்புகளெல்லாம் போடுறாங்க பேய் மிரட்டி மூலிகை. அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, சுத்தமான கருமஞ்சள் வாங்கி ஃபுல்லாக மேலே ஃபுல்லாக பூசிடணும். பூசிட்டு ஊதுவத்தி சாம்பிராணி புகை காட்டி வாசலில் கட்டி விட்டுருங்க. அது பேரே என்ன? பேய் மிரட்டி. பேய் மிரட்டின்னு ஒன்று இருக்குது, பேய் விரட்டின்னு ஒன்று இருக்குது. ரெண்டு மூலிகையும் கன்ஃபியூஷன் ஆகிடக்கூடாது. இது 2 வகை 4 வகையான மூலிகை இருக்குது. அதில் 2 வகையான மூலிகைன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பேய் மிரட்டி ஒன்று, பேய் விரட்டி ஒன்று, 2 மூலிகை இருக்குது. இது மட்டும் போதாது, எங்களுக்கு மேற்கொண்டும் எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா நம்ம ஊர்லேயே எளிமையாக கிடைக்கக்கூடிய முடக்கத்தான். அதாவது இந்த முடக்கத்தான் வந்து என்ன செய்யும்னா உள்ளே உள்ள நெகட்டிவ் பூரா தட்டி வெளியே எடுத்துடும். இப்போ இதை எப்படி எடுக்கணும்? இப்போ எல்லாருமே சொல்கிறாங்க வேரில் தான், வேர்லேருந்து எடுத்து தாயத்து பண்ணி போட்டுக்கலாமா ஐயா அப்படின்னு கேட்குறாங்க. இது தண்டு கூட அவ்வளோ வேலை செய்யும், ஒரு சின்ன பீஸ் அவ்வளோ வேலை செய்யுங்க. அதாவது முடக்கத்தானுங்கிறது எப்படின்னா, தொழில் முடங்கி இருக்கு, தொழிலே எனக்கு ஓடலை, தொழில் பண்ணாலும் கரெக்டான காசு வந்து கொடுக்க மாட்றாங்க, வருமானம் தடையாகிட்டே இருக்கிறதுக்கு இந்த முடக்கத்தானுங்கிறது அற்புதமான ஒரு மூலிகை, அற்புதமாக இது வேலை செய்யுங்க. இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து இத்தனை நாளில் ரிசல்ட்டுன்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள் என்ன ஏதுன்னு. அதுக்கப்புறம் ஐயா முறையாக காப்பு கட்டி வடக்கு போகிற வேரெடுத்து மஞ்சள் பன்னீர் பால் தெளித்து அதுக்குண்டான மந்திரத்தை சொல்லி தாயத்தில் அடித்து கழுத்தில் போட்டுங்கய்யா. வேலை என்னங்கய்யா? நீ ஃபோன் பண்ணுங்கய்யா சொல்கிறேன். பொது இடத்துல எல்லாத்தையும் சொல்ல முடியாதுய்யா. மந்திரம்னா அதுக்கு ஒரு பூஜை முறைகள் இருக்குது. கண்ணாமுன்னா நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா சித்தர்கள் வந்து நமக்கு சாபம் விட்டுருவாங்க, செடிகளுக்கே சாபம் விட்றாங்க. அதுக்காக தானே சாப நிவர்த்தி பண்ணி நம்ம அந்த செடியையும் எடுக்கிறோம், கொடியையும் எடுக்கிறோம். அப்போ அந்த உயிர் நம்ம பறிக்கிற மாதிரி தான். அப்போ அந்த சாபத்தெல்லாம் நிவர்த்தி பண்ணி அந்த மூலிகைக்கு நம்ம உயிர் கொடுக்கறதுக்கு ஒரு மந்திரம் வந்து இது. எதுக்காக எல்லா செடிகளுக்கும் இந்த சித்தர்கள் வந்து சாபத்தை விட்டு போயிட்டாங்கன்னா, இந்த மூலிகையை வச்சு நல்ல விஷயங்களும் பண்ணலாம், கெட்ட விஷயங்களும் பண்ணலாம். யாராச்சும் தவறான முறையில் இந்த மூலிகையை வந்து தப்பான முறையில் வந்து பயன்படுத்திடுவாங்க. அதனால் இந்த மூலிகைக்கெல்லாம் சாபம் விட்டு சூட்சுமமான விஷயங்களை லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அதுக்கான சாவி நம்ம கையில் இருக்குது. நம்ம சாவி போட்டால் தான் திறக்கும். கரெக்டான சாவி போடணும். சரியான சாவி போடலைன்னா பூட்டு சரியாக உட்காருமா? அதுக்காக தான் சூட்சுமமான முறைகளை ரொம்ப ரகசியமான மந்திரங்களை வந்து ரொம்ப எளிமையாக வச்சுருக்காங்க. எளிமையான மந்திரமாக தான் இருக்கும். அதை சூட்சுமமாக வச்சுருக்கனால இது இவ்வளோ பெரிய விஷயமா இருக்குமோ, இது அவ்வளோ பெரிய விஷயமா இருக்குமோ அப்படின்னு நமக்கு தோணுதுங்க. அப்புறம் தொழிலில் கூட்டமே வரலைங்கய்யா. நான் ஒரு ஆஃபீஸ் வச்சுட்டேன். ஆரம்ப காலத்தில் நல்லா கூட்டம் வந்துச்சு. இப்போ வந்து கூட்டமே வரலை. என்னங்கய்யா செய்யறது? அதுக்கு என்ன மூலிகையில் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது கம்பி தாமரை அப்படின்னு ஒரு மூலிகை இருக்குங்க. இந்த கம்பி தாமரையோட வேலை என்னன்னா, கூட்டத்தை வந்து ரெகுலராக கொண்டு வந்து உள்ளே விட்டுக்கிட்டே இருக்குமா. அதாவது ரெகுலராக கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு 4 பேர் வராங்க, 5 பேர் வராங்க, 6 பேர் வராங்கன்னா அப்படியே கூட்டத்தை வந்து இது மேலும் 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 இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்குமா. இதோட வேலையே அதானா. நெகட்டிவை பூரா தட்டி வெளியில் தள்ளி விட்டுருமா, நல்ல விஷயங்களை பூரா உள்ளே தள்ளி விட்டுருமா. இதுதான் இதோட வேலையா. இதுக்கு பேர் வந்து கம்பி தாமரை அப்படிங்கிற மூலிகைங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குது, ஆனால் மனசும் உடம்பும் ஒரு நிலையாக இல்லை, எல்லாமே ஒரு தடுமாறுற மாதிரியே இருக்குது. எனக்கு நைட்டில் தூங்குனா சரியான முறையில் தூக்கம் வரல, ஏதோ பறி கொடுத்த மாதிரியே இருக்குது என் மனநிலை. அதுக்கு நம்ம என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னா, இந்த கிராமப்புறங்கள்லாம் அதிகமாக காணப்படும் இந்த கரு ஊமத்தம்னு, அது வந்து ஒயிட் கலரில் பூ பூக்கும், ரோஸ் கலரில் பூ பூக்கும். இந்த ஒயிட் கலரில் பூ பூக்கிறத சாயந்தரம் 6 மணிக்கு மேலே பறிக்கணும். போட்டு நீங்கள் மறுநாள் குளிக்கிற தண்ணியில் மொதல் நாள் நைட்டே போட்டு ஊற வச்சுட்டு இந்த எசன்ஸ் பூரா அந்த தண்ணியில் இறங்கிருமா. மறுநாள் காலைல சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி குளிச்சிடணும். அப்போ உடம்பு ஃபுல்லாக எனர்ஜி ஆகிடும். தேவையில்லாத கெட்ட கழிவுகள் இருந்தால் அப்படியே வெளியேறிடும். குழந்தையின்மைக்கு இதுவரையும் நிறைய பேர் சொல்லாத ஒரு சூட்சமமான ஒரு மூலிகை பேர் வந்து விடுதாரம். விடுதாரம் அந்த மூலிகை பேர் வந்து விடுதாரம். அந்த மனைவியானப்பட்டவள் வந்து அவளே சொல்லுவாளாம், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப கடுமையாக இருக்கீங்க, அப்போ இந்த குழந்தை இல்லாததுக்கு இந்த மூலிகைகளை நீங்கள் வந்து பயன்படுத்தினீங்கன்னா ரொம்ப அற்புதமான வேலை செய்யும். இது ஆண்களுக்குன்னா எப்படி பயன்படுத்தணும், பெண்களுக்கான எப்படி பயன்படுத்தணும் சித்தர்கள் வந்து ரொம்ப எளிய முறையில் ரொம்ப சூட்சமமான முறையில் ரொம்ப சொல்லி கொடுத்துருக்காங்க. இதோட மிளகு, பூண்டு, எள் ஒரு 4 வகையான பொருளை நல்லா பொட்டாக அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கணும். பாலும் தேனும் கலந்து ஒவ்வொரு டம்ளர் ஆணாக இருந்தால் இதை குடிக்கலாம். இதுவே பெண்ணாக இருந்தால் என்ன செய்யணும்? பெண்ணாக இருந்தால் இதில் தெற்கு போகிற இந்த வேரில் தெற்கு போகிற வேரை எடுத்து முறையாக பூஜை பண்ணி கழுத்தில் அணிஞ்சிக்கிட்டாங்கன்னா அடுத்த 48 நாளில் குழந்தை. இது நிச்சயமாக நடக்கும். 48 நாள் நடக்கலைன்னா எனக்கு ஃபோன் அடிச்சு கேளுங்க, ஏங்கய்யா இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்க மேடையில் உங்கள் பேச்சை கேட்டோம், இந்த மாதிரி நடந்துச்சு, ஏன் நடக்கலைன்னு நீங்கள் கேளுங்க. எதிரிகளை ஓட ஓட விரட்டும் மூலிகை. இப்போ கூட நான் முன்னாடி பேசும்போது கூட சொல்லியிருந்தேன் இந்த குரங்கு மூலிகை அப்படின்னு. எதிரியை வந்து எதுக்க வரான்னு வச்சுங்க, உங்களை பார்த்தோன்னா தலையை கீழே குனிஞ்சிட்டு போயின்னு வந்தான்டா, ஏன்டா இவன்ட்ட வம்பு வச்சுக்கிட்டோம், நம்மகிட்ட பேசவே கூடாது. அப்போ அந்த எதிரியை ஓட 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 விடுற மூலிகை வந்து இந்த குரங்கு மூலிகை. இந்த மூலிகைக்கு வந்து ஒவ்வொரு மூலிகைக்கும் மருத்துவ குணமும் இருக்குது, பொருளாதாரத்தை இழுக்கக்கூடிய தன்மையும் இருக்குது. அதனால் இந்த குரங்கு மூலிகை வந்து ரொம்ப ரேரான மூலிகை. ரொம்ப இங்கே நம்ம ஊர் சைடெலாம் இங்கே கிடைக்கிறது இல்லைங்க. இது மலைப்பிரதேசங்கள், இந்த கொல்லிமலை இந்த மாதிரி மலைப்பிரதேசம் தான் இந்த குரங்கு மூலிகை வந்து ரொம்ப அதிகமாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ரொம்ப அதிசூட்சமமான விஷயங்களுக்கு வந்து இது பக்காவாக வேலை செய்யுங்க. அதை மாதிரி கரிசனாங்கண்ணி, இப்போ கிராமப்புறங்கள்லாம் அதிகமாக கிடைக்கக்கூடிய பொருள் கரிசனாங்கண்ணி. இது எதுக்குங்க பயன்படுத்துக்கு? வசியத்துக்கு. ஐயா சொன்ன மாதிரி காதல் மட்டும்தான் வசியமா அப்படின்னு சொல்லலை. தொழில் வசியம் பண்ணலாம், பண வசியம் பண்ணலாம். ஐயா இது மட்டும் வச்சா போதுமா? பொருளாதார ரீதியாக ஒரே சிக்கலாக இருக்குது, நம்மளால் பொருளாதார ரீதியாக வந்து மேலே வரவே முடியல, அதுக்கு என்னங்கய்யா பண்ணலாம்? சீதா செங்கழ நீர் அப்படின்னு ஒரு மூலிகை இருக்குது.
விஷ்ணு கரந்தை அப்படின்னு ஒரு மூலிகை இருக்குது. இந்த மாதிரி மூலிகைகள்லாம் பணத்தை ஈர்த்து குடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகைங்கய்யா. அதாவது இது வந்து நம்ம ஊரில் கிராமப்புறங்களில் ரொம்ப எளிமையாக கிடைக்குது. ஆனால் மக்களுக்கு வந்து இது வந்து புரிதல் இல்லாத காரணத்தினால ரொம்ப அலட்சியமாக அது வந்து இது பண்ணுறாங்க. அதை மாதிரி தொழில் ஓடலை, பொருளாதார ரீதியாக வந்து நான் வந்து தொழில் ஓடலை, கடன் அடைக்கணும், கடன் வந்து கழுத்தை நெரிக்குது, என்ன செய்யறது அப்படின்னா திராட்சை பழம் எல்லாருக்கும் தெரியும், கருப்பு திராட்சை. இப்போ எல்லாருமே இப்போ எல்லாத்தையுமே செடியில் சொல்லிட்டேன், எல்லாருமே புரியாத மூலிகைகளை சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு வித்தியாசமான மூலிகைகள் சொல்லியிருக்கேன், இதுவரையும் நீங்கள் கேள்விப்படாத மூலிகைகள் சொல்லியிருக்கேன். திராட்சை, பன்னீர் திராட்சை இருக்குல்ல, கருப்பு கலரு, அதில் உள்ள ஒரு வேர் எடுத்தால் போதுங்கய்யா, தொழில் பிச்சுக்கிட்டு ஓடும். இது வேணால் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் என்ன ஏதுன்னு, அப்புறம் சொல்கிறேன் நான் என்னன்னு. அதை மாதிரி மூலிகையில் வச்சு நம்ம முன்னோர்கள் பல வேலைகள் பார்த்துருக்காங்க. பண பிரச்சனைக்கு, குழந்தையின்மைக்கு, கல்யாணம் நடக்கலை, ஐயா எனக்கு 30 வயசு தாண்டிடுச்சு, எனக்கு கல்யாணமே நடக்கலை, என்ன மாதிரி மூலிகைகள்லாம் நான் பயன்படுத்தினா வெற்றி பெறுவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு கல்யாண முருங்கைன்னு ஒரு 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 மூலிகை இருக்குங்க. இதில் வடக்கு போகிற வேரை எடுத்து தாயத்தா செஞ்சு போட்டுக்கணும், தெற்கு போகிற வேரை எடுத்து அஞ்சனமாக தயார் பண்ணி நெத்தியில் வச்சுட்டிங்கன்னா அடுத்த 90 நாளில் கல்யாணம் நிச்சயமாயிடுங்க. இது அனுபவத்தில் கண்ட உண்மை. இது வந்து இதை என்னங்கய்யா என்னங்கய்யா இல்லை, அது வேலை செய்யும், அது வேலை செய்யும், ஆனால் லேட்டாக வேலை செய்யும். ஐயா சொன்னார் 90 நாளில் வேலை செய்கிறேன்னு, 120 நாள் ஆயிடுச்சு, வேலை செய்யலைன்னா மூலிகையை மாற்றி எடுத்துட்டான்னு அர்த்தங்க. கிழக்க போகிற வேறு எடுத்துட்டான், இல்லை மேற்க போகிற வேறு எடுத்துட்டான்னு அர்த்தம். அதாங்கய்யா மூலிகை தன்னோட வேலையை வந்து அது கரெக்டாக செய்யும். அதனால தான் படத்தில் கூட என்ன சொல்லியிருக்காங்களே, காயாக இருப்பதால் கொய்யா கசக்குமா, பழமாக இருப்பதால் மிளகாய் இனிக்குமா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ மூலிகை வந்து எவ்வளோ அற்புதமான ஒரு விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கு. பண்டைய காலத்துலேருந்து இந்த காலம் வரையும் என்ன மாதிரி நம்ம விஷயங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இப்போ சமைக்கிறது சாப்பாடாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும், மிளகு சீரகமாக இருக்கட்டும், கடுகாக இருக்கட்டும், வெந்தயமாக இருக்கட்டும், பெருங்காயமாக இருக்கட்டும், மூலிகை இல்லாமல் நம்ம வாழ்க்கையிலே இல்லை. இப்போ என்னமோ வீட்டில் எவ்வளோ பெரிய நல்ல விசேஷம் நடந்தாலும் முதல்ல என்ன வருது? வாழை இலை. வாழை இலை இல்லாமல் ஒரு விருந்தா அப்படின்னு சொல்கிறோம்ல. ஏன் வாழை மரத்தை கட்டுறோம் கல்யாணத்தில்? ஒரு நல்ல விஷயத்துக்கு ஏன் வாழை மரம் கட்டுறோம்? மூலிகை வந்து அற்புதமான ஆற்றலை வந்து வெளிக்காட்டும். ஒரு ஃபைனலாக ஒரே ஒரு மூலிகை, இது ரொம்ப வித்தியாசமான ஒரு மூலிகைங்கய்யா. என்ன மூலிகைனா பூதாளம்.
பூதாளங்கிறது ஒரு 5 வகையான பூதாளம் இருக்குது. நீர் பூதாளம், நில பூதாளம், ஆகாய பூதாளம். இது மாதிரி அற்புதமாக ஒவ்வொரு விஷயங்கள். இந்த பூதாளம் அந்த கட்டையை எரிச்சாலே அது சாம்பிராணி கூட தோத்துரும், அவ்வளோ வாசனை வரும். அது இதை வீட்டில் வந்து செய்வனை இருக்குது, இல்லை தெய்வ கடாட்சம் இல்லை அப்படின்னா போதும், சாமி ரூமில் இதை கட்டையை மட்டும் எரித்து தூபதீபம் காட்டுங்க, தெய்வம் கண்டிப்பாக உள்ளே வந்துடும் வீட்டுக்கு. இப்போ தெய்வமே வரல, வீட்டு வாசலில் நிற்கிதுன்னு நம்ம ஜாதகத்தை பார்த்து ஒவ்வொருத்தவங்களும் சொல்கிறோம். அப்போ இந்த மாதிரி பூதாளங் அப்படிங்கிற மூலிகையை நம்ம பயன்படுத்த வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இவ்வளோ மூலிகை சொல்லியிருக்கேன். உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் வந்து என்ன மாதிரி மூலிகை வேணும், மேற்கொண்டு மூலிகை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா ஃபோன் நம்பர் தரேன், நோட் பண்ணிங்க. என்ன மாதிரி மூலிகை வேணுமோ தகவல் சொல்லுங்கள், சிறப்பாக செஞ்சு கொடுத்துறேன். நன்றி.
நம்பர் சொல்லு.
80 56 56 35 26. என்ன மூலிகை வேணாலும், என்ன மாதிரி விஷயங்களில் வேணாலும் தாராளமாக நம்ம மூலிகையிலே சரி பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி. வளர்ந்து வரக்கூடிய ஒரு ஜோதிடர். அவன் இப்போ சொல்கிறத பார்த்தா மாந்திரிகத்துக்கு போயிடுவான் போல இருக்கு. ஆனால் நிறைய மூலிகை சொன்னான்.